அனைவருக்கும் அன்பு வணக்கம். மினிமலிசம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது குறைந்தபட்ச தேவைகளை வைத்துக்கொண்டு நிறைவாக வாழ்தல். இதை வந்து புத்தர் முன்னாடியே சொல்லிட்டார். ஆசையே துன்பங்களின் காரணம். அடுத்தவரோடு நம்மை ஒப்பிட்டு கொண்டு வாழ்வது தேவையற்ற வேலை. அம்பானி கூட நம்மை போலவே அஞ்சு இட்லி தான் சாப்பிடுவார். ஒரு நேரத்தில் அவர் ஒரு உடை தான் போட முடியும். எவ்வளோ பெரிய வீடு இருந்தாலும் ஆறு அடி கட்டிலில் தான் படுத்துக்க முடியும். பிறப்பு இறப்பு எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. பக்கத்து வீட்டுக்காரருக்கு கார் வீடு வாங்கினால் நாமும் கடன் வாங்கி வாங்குவது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். பொறாமை கூடவே கூடாது. அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் எனர்ஜி. இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். ஆயிரத்தில் சம்பாதிப்பவர்களுக்கு லட்சங்களில் பிரச்சனை இருக்கும், அல்லது உடல்நலை பிரச்சனை வந்துவிடும். எனவே சமுதாயம் என்று அழைக்கப்படுகின்ற இல்லாத ஒன்றிற்காக வாழாதீர்கள். உங்களுக்காக இருப்பதை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.